நமக்கு ஒரு அற்புதம் நடக்கணும்னா, ஒரு அதிசயம் நடக்கணும்னா, காணாமையே அதை பார்க்காமே நன்றி சொல்லணும். தேவன் முடித்து விட்டார், தேவன் செய்து விட்டார், எனக்கு கொடுத்து விட்டார் என்று இந்த இடத்துல சொல்ல வேண்டும். தோமாவுக்கு ஆண்டவர் சொல்றார், தோமாவு எவ்வளோ ஒரு சந்தேகமா இருக்கான், அவன் ஒரு விசுவாசியா இல்லாமல் அவிவிசுவாசியா இருக்கான். எவ்வளோ அற்புதங்கள், எவ்வளோ அதிசயங்கள் தேவனோடு கூட இருந்து பார்த்த மனுஷன் கொஞ்ச நேரத்துல ஆண்டவரை மறுதலிக்கிற மாதிரி ஒரு காரியத்தை அவர் பேசி விடுகிறார். அந்த நேரத்துல ஆண்டவருக்கு எவ்வளோ மனது வேதனையா இருந்திருக்கும். ஆனாலும் அவர் சொல்லுகிறார் பாருங்கள், எவ்வளவு அழகாய் சொல்லுகிறார். தோமாவே, நீ என்னை கண்டதினால் விசுவாசித்தாய், காணாமல் இருந்து விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான். ஆம் பிரியமான தேவச்சனமே, காணாமல் இருந்து நம்ம தேவன் நமக்கு இதை செய்து கொடுத்து விட்டார், செய்தார், அதற்காக நன்றி, இது எனக்கு கொடுத்து விட்டார் நன்றி என்று சொல்லி நீங்க நன்றி சொல்ல தொடங்கி பாருங்க. அநேக பேர் அற்புதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். பிரியமான தேவச்சனமே, ஆகாதது ஒன்றுமில்லை என்று தேவன் சொல்கிறார். மனுஷனாலதான் இந்த காரியங்கள் கூடாது, ஆனா தேவனால எல்லாம் கூடும்.